ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்றுச் சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து நான்காவது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. முப்பது நாட்களில் முப்பது திராவிட தலைவர்களின் வரலாறுகள் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை DMK ஐடி விங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் ஒன்று முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணியினர் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இது செப்டம்பர் மாதம், பெரியார் அண்ணா பிறந்த மாதம், திமுக கழகம் பிறந்த மாதமும் இதுதான். எனவே இதனை நாம் திராவிட மாதம் என்றும் அழைக்கலாம். இந்த மாதத்தில் திராவிடம் தொடர்பான சில சிந்தனைகளை பகிர்ந்து கொள்வதற்கு இந்த நல்ல வாய்ப்பினை தந்திருக்கிற திமுக கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணியினருக்கு என் அன்பையும் நன்றியையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட நாகரிகம் என்பது பற்றி இன்றைய அரங்கில் நாம் சில செய்திகளையும் சில சிந்தனைகளையும் பகிர்ந்து கொள்ளலாம். இதனை நான் மூன்று பகுதிகளாக பிரித்து கொண்டு உங்கள் முன்னால் உரையாற்றலாம் என்று கருதுகிறேன். ஒன்று, நாகரிகம் என்பது என்ன? இரண்டாவது, இதனை ஏன் நாம் தமிழர் நாகரிகம் என்று சொல்லாமல் திராவிட நாகரிகம் என்று சொல்லுகிறோம்? மூன்றாவதாக விரிவான பகுதியாக திராவிட நாகரிகத்தின் கூறுகள் எவை, அவற்றினுடைய ஆழமும் விரிவும் எத்தகையது என்பதை நாம் பார்க்கலாம். இந்த நாகரிகம் என்கிற சொல் பண்பாடு என்கிற சொல்லோடு பல நேரங்களில் பிணைத்து பார்க்கப்படுகிறது. நாகரிகமும் பண்பாடும் என்பது இயல்பான ஒரு தொடர். இப்படி இரண்டையும் ஒரு தொடராக ஆக்குவதன் மூலமே இரண்டும் ஒன்றில்லை என்பதும் நமக்கு புரிகிறது. ஆனால் இரண்டும் மிக நெருக்கமான தொடர்புடையவை என்பதையும் மறுக்க முடியாது. நாகரிகம் என்பது புற பண்பாடு, பண்பாடு என்பது அக நாகரிகம் என்று சொல்வார்கள். அதாவது வெளியில் என்ன தெரிகிறது என்பது நாகரிகம், உள்ளே என்ன இருக்கிறது என்பது பண்பாடு. இந்த நாகரிகம் என்கிற சொல் நகரம் என்பதிலே இருந்து வருகிறது என்று மொழியியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். அப்படித்தான் வந்திருக்க முடியும். நாம் நம்முடைய ஊர்களை சிற்றூர், அதாவது கிராமம், சிற்றூர், நகரம், மாநகரம் என்று பிரிக்கிறோம். சிற்றூரில் இல்லாத பல்வேறு விதமான வாய்ப்பு வசதிகள் நகரத்திற்கு வருகின்றன. அந்த நகரம் மேலும் விரிவடைகிற போது அது மாநகரம் ஆகிறது. நகரம் என்பதே நகர்தல் என்பதுதான். ஒரே இடத்தில் நின்று கொண்டிருக்காமல் ஒவ்வொரு இடத்திலிருந்து மெல்ல மெல்ல எது நகர்கிறதோ அதுதான் நகர்வு, அதுதான் நகரம். அந்த நகரத்தினுடைய பண்பாடு நகரிகம், நாகரிகம் என்று ஆயிற்று என்பது இயல்பாக சொல்லப்படுகிற செய்தி. கிராமத்தில் நகர்வுகளே இல்லையா? உண்டு. ஆனால் அங்கு நாகரிகத்தினுடைய கூறுகள் மெதுவாகத்தான் வந்து சேரும், நகரத்தில் கூடுதலாக இருக்கும். எனவேதான் நகரமயமாதல், அர்பனைசேஷன் என்பது எந்த ஒரு அரசின் திட்டமாகவும் இருக்கிறது. ஏனென்றால் நகரத்தில் பல்வேறு வசதிகள் இருக்கும், கிராமத்தில் இல்லாத அளவிற்கு பல்வேறு விதமான அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிகள் நகரத்திற்கு உடனடியாக வந்து சேரும். எனவே நாகரிகம் என்பது நகரம் சார்ந்தது. அடுத்தடுத்த கட்டங்களில் கட்டிடக்கலையில், உணவு, உடை போன்றவைகளில் மாற்றங்களை, முன்னேற்றம் நோக்கிய மாற்றங்களை பெறுவதுதான் நாகரிகம். எனவே இது முதல் செய்தி. இதனை தமிழர் நாகரிகம் என்று சொல்லலாம் இல்லையா? சொல்லலாம். திராவிட நாகரிகம் என்று சொல்லுவதற்கு அடிப்படையான ஒரு காரணம் இருக்கிறது. எந்த ஒரு நாட்டினுடைய எல்லைக்கோடும் அப்படியே நிலையாக இருக்கும் என்று சொல்ல முடியாது, அது மாறிக்கொண்டேதான் இருக்கும். திராவிடம் என்பது மொழியை, இனத்தை, நிலத்தை குறித்த ஒரு சொல்லாக இன்றைக்கும் குறிக்கிற சொல்லாக இருக்கிறது. ஆனால் காலத்தின் ஓட்டத்தில் திராவிடம் என்ற சொல் இப்போது ஒரு கருத்தியல் என்கிற நிலைக்கு வந்திருக்கிறது. ஆனால் அது இன்றைய நிலைப்பாடு. நேற்றைக்கு வரைக்கும் நாம் பார்க்கிற போது திராவிட நாடு, திராவிட மொழி குடும்பம், திராவிடர் என்பதெல்லாம் மொழி, இனம், நிலம் ஆகியவைகளை குறித்தது. இந்த நிலத்தை குறிப்பதாக திராவிடம் என்று சொல்லுவது செயற்கையாக நாம் உருவாக்கியதல்ல. வரலாற்று ஆசிரியர் பணிக்கர் தன்னுடைய நூலில் குறிப்பிடுவதை முரசொலி மாறன் அவர்கள் ஏன் வேண்டும் இன்ப திராவிடம் என்னும் நூலில் மேற்கோளாக எடுத்து காட்டுவார். பணிக்கர் சொல்லுகிறார், இயல்பாகவே இந்தியாவை இயற்கை இரண்டாக பிரித்து வைத்திருக்கிறது. கவனிக்க வேண்டும், இயற்கை இரண்டாக பிரித்திருக்கிறது. அது எப்படி இயற்கை பிரிக்கும்? விந்திய மலைக்கு வடக்கே இருக்கிற பகுதியும் விந்திய மலைக்கு தெற்கே இருக்கிற பகுதியும் என்றுதான் இந்தியா இயற்கையில் பிளவுபட்டிருக்கிறது. இது பிளவில்லை, இது இயற்கையினுடைய பிரிவு. எனவே விந்திய மலைக்கு தெற்கே இருக்கிறவர்கள், அது ஏறத்தாழ மராத்தியத்தையும் உள்ளடக்கியது. மராத்தியம், கர்நாடகம், ஆந்திரம், தமிழகம், கேரளம் இவைகளைத்தான் நாம் தென்னிந்தியா என்று சொல்லுகிறோம். தென்னிந்தியாவின் மறுபெயர் தான் திராவிடம். இது நிலப்பரப்பின் அல்லது நில தொடர்ச்சியின் காரணமாக மட்டுமில்லை, ஒரு கட்டத்தில் இந்த திராவிட மண்ணில் பேசப்பட்ட மொழி ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். ஒவ்வொரு மொழியும் பேசப்படுகிற இடம், பேசப்படுகிற முறையால் வேறுபட்டு வேறுபட்டு இன்னொரு மொழியாக ஆகிவிடுகிறது என்பது உலகத்தின் இயற்கை. தமிழே கூட திருநெல்வேலியில் பேசுகிற தமிழும் மதுரையில் பேசுகிற தமிழும் வடக்கே வர வர சென்னையில் பேசுகிற தமிழும் வேறு வேறாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி மிகவும் மாறுபாடுகள் வருகிற போது அது இன்னொரு மொழியாகவே ஆகிவிடுகிறது. எனவே Tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இன்னமும் சொன்னால் துளு போன்றவை வரை அனைத்தும் ஒரு திராவிட மொழி குடும்பம் என்று அழைக்கப்படுகிறது. நாம் இப்படி சொல்லலாம், இவை அனைத்தும் சகோதர மொழிகள்தான், ஏறத்தாழ ஒத்த பண்பாடு உடையவை. நாம் எண்ணி பார்க்கலாம், பீகாரில் இருக்கிற பண்பாடும் ஹரியானாவில் இருக்கிற பண்பாடும் Tamilnadu டில் ஆந்திராவில் இருக்கிற பண்பாடும் முற்றிலுமாக வேறுபடுகிறது. இந்த வேறுபாடு என்பது நிலத்தின் அடிப்படையில் மட்டும் ஏற்படவில்லை. காலகாலமாக வரலாற்றின் அடிப்படையில் அந்தந்த நாகரிகங்கள் அங்கங்கே வளர்ந்திருக்கின்றன. நமக்கும் வட இந்திய மக்களுக்கும் இடையில் உண்ணும் உணவில் வேறுபாடு இருக்கிறது, உடுத்தும் உடையில் வேறுபாடு இருக்கிறது, உடுத்தும் முறையில் கூட வேறுபாடு இருக்கிறது. மிக இயல்பாக சொல்ல வேண்டுமானால் ஹரியானாவுக்கு நான் சென்றிருந்த போது ஒரு காட்சியை பார்த்தேன். பெரும்பாலும் அங்கே இருக்கிறவர்கள் குத்துக்காலிட்டு சப்பாத்தியை உண்டு கொண்டிருக்கிற காட்சி பார்க்கிறேன். அது ஒன்றும் பிழையானதில்லை. நம்முடைய பண்பாடு நாகரிகம் உயர்ந்தது, அது தாழ்ந்தது என்று சொல்ல வரவில்லை. இது வேறு, அது வேறு என்பதை யாரும் மறுக்க முடியாது. வேறு வேறாக இருந்தாலும் ஒன்றாக இருப்பது என்பது வேறு, வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது என்பது வேறு. ஆனால் வேற்றுமையே இல்லாத ஒற்றுமையை நோக்கி பயணப்படுவது ஜனநாயகத்திற்கு எதிரானது. ஆகையினால் இந்த தென்னிந்தியாவிற்குள்ளே ஒரு நிலப்பரப்பின் தொடர்ச்சி இருந்தது, சகோதர மொழிகளாக அவை இருந்தன, பண்பாட்டின் அடிப்படையிலும் ஒத்த தன்மைகள் இருந்தன. எனவே இதனை நாம் திராவிடம் என்று சொல்லுகிறோம். இந்த திராவிட நாகரிகம் பற்றிய ஒரு சிந்தனை தான் இன்றைய அரங்கம். திராவிட நாகரிகம் எவ்வளவு தொன்மையானது நாம் இப்படி சொல்லலாம். எவ்வளவு தொன்மையானது என்றால், கவிஞர் பழ புகழேந்தி கீழடியை வைத்து ஒரு செய்தியை எழுதியிருக்கிறார். நான் தஞ்சைக்கு வந்தேன், அங்கே தெரிந்த உயரத்தில் நம் பள்ளம் இருந்தது. கீழடிக்கு போனேன், அங்கே தெரிந்த பள்ளத்தில் நம் உயரம் இருந்தது என்று எழுதுவார். இது ஒரு மிக ஆழமான வரலாற்று குறிப்புகளை உள்ளடக்கிய செய்தி. அதாவது உயர்ந்து நிற்கிற கோபுரம்தான் நம்முடைய நாகரிகத்தின் வளர்ச்சி என்றல்ல, கீழே பள்ளமாக இருக்கிற கீழடி நம்முடைய தொன்மையை காட்டுகிறது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் வீடுகளை கட்டி வாழ்ந்திருக்கிறோம். நம்முடைய நாகரிகம் எத்தனை மேன்மையுற்றதாக வளர்ச்சி அடைந்ததாக இருந்திருக்கிறது என்பதை அவர் எழுதுகிறார். உண்மைதான். நம்முடைய வரலாறு எங்கே தொடங்குகிறது? நம்முடைய மொழியின் வரலாறு, நம்முடைய இனத்தின் வரலாறு, நம்முடைய நிலத்தின் வரலாறு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தொடங்குகிறது. நாம் மொழி என்று எடுத்துக்கொண்டால் கூட தொல்காப்பியம் என்பது இயேசுநாதருக்கு முன்னால் என்றால், ஒரு மொழியில் இத்தனை திருந்திய இலக்கண நூல் வர வேண்டுமென்றால் அதற்கு முன்பே பல நூல்கள் இருந்திருக்க வேண்டும் என்பது தெளிவான ஒன்று. ஆகையினால் நீண்ட வரலாற்றை கொண்டவர்கள் நாம். மிக இயல்பாகவே நீண்ட வரலாற்றை கொண்ட ஒரு இனத்தின் நாகரிகமும் மிக நீண்டதாக தொன்மையானதாகத்தான் இருக்க முடியும். நம்முடைய கட்டிடக்கலைகள், நாம் கட்டியிருக்கிற அணைகள், அணைகள் அதுவும் குறிப்பாக கல்லணையை பார்த்துவிட்டு வெளிநாட்டில் இருக்கிற அந்த நீரியல் துறை சார்ந்த அறிஞர்களே இது எப்படி கட்டப்பட்டிருக்கிறது என்பதை இப்போதும் எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று கூறுகிறார்கள். அந்த அளவிற்கு பொறியியலில், அந்த அளவுக்கு பழைய மருத்துவத்தில், அந்த அளவுக்கு பல்வேறு விதமான இலக்கியங்களில் நாம் வளர்ந்து நின்றிருக்கிறோம். இன்னமும் சொன்னால் இந்த திராவிட நாகரிகம்தான் மெல்ல மெல்ல வடக்கிலும் பரவி உலக நாடுகளுக்கும் பரவி இருக்கிறது என்பதை ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். நாசி கந்தையா பிள்ளை அவர்கள் தன்னுடைய ஆய்வு நூலில் திராவிட நாகரிகம் என்றே ஒரு நூலை எழுதுகிறார். அதில் பல்வேறு சான்றுகளை நமக்கு தருகிறார். இன்னமும் சொன்னால் சுமேரிய நாட்டில் இருக்கிற அந்த நாகரிகம் என்பது திராவிட நாகரிகத்தின் தொடர்ச்சிதான் என்பதை ஆய்வாளர்கள் பெரும்பான்மையாக ஏற்கிறார்கள். அதனை யார் முதலில் அடிப்படையாக சொல்கிறார் என்றால், சிந்து சமவெளி ஆய்விலே ஈடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அந்த சிந்து சமவெளியில் கண்டெடுக்கப்பட்ட உண்மைகளை உலகத்துக்கு சொன்ன சர் ஜான் மார்ஷல் மிக தெளிவாக எழுதுகிறார். இந்த சுமேரிய நாகரிகம் என்பதே திராவிட நாகரிகத்தின் தொடர்ச்சி தான். சிந்து சமவெளியிலே இருக்கிற அந்த நாகரிகத்தின் அடையாளங்கள், அங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கிற எழுத்துகள் எல்லாம் திராவிட மொழியின் தொடர்ச்சியாக, திராவிட நாகரிகத்தின் தொடர்ச்சியாக இருக்கிறது என்று அவர் தமிழர் இல்லை, சர் ஜான் மார்ஸ் ஜான் மார்ஷல் அதனை எழுதுகிறார். அதே போல எகிப்திலே இருக்கிற பல இடங்களில் இந்த திராவிட நாகரிகத்தினுடைய தொடர்ச்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. தமிழர்கள்தான் முதல் கடலோடிகள். உலகத்திலேயே தமிழர்கள், திராவிடர்கள் தான் முதல் கடலோடிகள் என்பதால் கிழக்கு பகுதியிலே பல இடங்களுக்கும் நம்மவர்கள் படகுகள் மூலம், நாவாய்கள் மூலம் சென்றிருக்கிறார்கள் என்பதை சான்றுகளோடு நாம் அறிந்து கொள்கிறோம். சீனாவில், ஜப்பானில் நம்முடைய வணிக தொடர்புகள் இருந்திருக்கின்றன. அதே போல மேலை நாடுகளுக்கு போனால் எங்கோ இருக்கிற கிரேக்கம், ரோமாபுரி வரைக்கும் நமக்கு நெருக்கமான தொடர்பு இருந்திருக்கிறது. அதற்கு ஒரு மிகப்பெரிய சான்றாக நாம் ரோமாபுரியில் வெளியிட்டிருக்கிற நாணயங்களை பார்க்கிறோம். வரலாற்று ஆசிரியர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். ரோமாபுரியிலே அகஸ்டஸ் என்கிற மன்னன், அதாவது பொது ஆண்டு, நாம் கிமு என்று சொல்லுகிறோமே, கிபி கிமு என்று கிறிஸ்து பிறப்பதற்கு முந்திய, அதாவது பொது ஆண்டிற்கு முந்திய காலங்களில் கிரேக்கத்தில் ரோமாபுரியில் ஆண்ட மன்னர்கள், குறிப்பாக ரோமாபுரியிலே ஆண்ட அந்த அகஸ்டஸ், அந்த மன்னனின் காலத்தில் நாணயங்கள் அச்சிடப்படுகின்றன.
அந்த நாணயங்கள் தமிழ்நாட்டிற்கு தொடர்புடையனவாக இருக்கின்றன. அதை வைத்துக்கொண்டுதான் தலைவர் கலைஞர் அவர்களும் கூட ரோமாபுரி பாண்டியன் என்றே ஒரு புதினத்தை எழுதியிருக்கிறார். அங்கே இருந்த அகஸ்டஸுக்கும் இங்கே இருந்த பாண்டியர்களுக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. அதே போல முசிறி கடற்கரையில் மிளகுகளுக்காக கீழை நாட்டு கப்பல்கள் காத்திருந்த செய்திகளை நாம் படிக்கிறோம். பட்டினப்பாலை என்கிற நம்முடைய பழந்தமிழ் இலக்கியத்தில் ஏற்றுமதி இறக்குமதி பற்றிய செய்திகள் காணப்படுகின்றன. எனவே இந்த திராவிட மண்ணில் விளைந்த பொருள்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கின்றன. அங்கே இருந்து பொருள்கள் இங்கே இறக்குமதி ஆகியிருக்கின்றன. வணிக தொடர்பு, கலை தொடர்பு, அரசியல் தொடர்பு, இலக்கிய தொடர்பு என பல்வேறு விதமான தொடர்புகளை இந்த திராவிட மண் கொண்டிருந்திருக்கிறது. எனவே தான் இதனை நாம் திராவிட நாகரிகம் என்று சொல்லுகிறோம். உலகம் முழுவதும் பரவி இருக்கிற இந்த திராவிட நாகரிகத்தினுடைய வேர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தியனவாக இருக்கின்றன. அந்த வேர்கள் தமிழ்நாட்டிலிருந்து, இன்றைக்கு இருக்கிற Tamilnadu, அன்றைய திராவிட நாட்டிலிருந்து அவை புறப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் உணர்த்துவதும் உணர்வதும் மிகப்பெரிய தேவையாக இருக்கிறது. இதனை நாம் பல நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். நான் குறிப்பாக மேலை நாடுகளிலே எகிப்து, கிரேக்கம், ரோமாபுரி ஆகிய பகுதிகளையும், கிழக்கிலே போகிற போது சீனா, ஜப்பான், பர்மா போன்ற நாடுகளையும் நாம் எடுத்து காட்டலாம். அந்த அளவுக்கு திராவிட நாகரிகம் வலிமை பெற்றதாகவும் செல்வாக்கு உடையதாகவும் இருந்திருக்கிறது. திராவிட நாகரிகத்தின் கட்டிடக்கலையை இன்றைக்கும் திராவிட கட்டிடக்கலை என்று உலகம் அழைக்கிறது. அந்த கட்டிடக்கலை நாகரிகத்தின் மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிறது. தஞ்சையிலே இருக்கிற பெரும் கோயில், அது பிற்காலத்திலே கி கிபி ஒன்பது பத்திலே கட்டப்பட்டதாக இருந்தாலும் அந்த கட்டிடக்கலை என்பது முழுக்கவும் திராவிட நாகரிகத்தின் தொடர்ச்சியாகத்தான் இருக்கிறது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து இன்று வரையில் அந்த நாகரிகம் இங்கே நிலை கொண்டிருக்கிறது. அது பரவியும் இருக்கிறது. இரண்டையும் நாம் பார்க்க வேண்டும். ஒன்று தோன்றிய இடத்தில் நிலை பெற்றிருப்பது, இன்னொன்று பிற இடங்களுக்கு பரவி இருப்பது. ஏனென்றால் சில பொருள்களை நாம் பார்க்கலாம், தோன்றிய இடத்திலிருந்து மறைந்து இன்னொரு இடத்திற்கு போய் சேரும். மதங்கள் கூட அப்படி அமைந்திருக்கின்றன. பௌத்தம் என்பது இந்த மண்ணிலே தான் தோன்றிற்று. ஆனால் இந்த மண்ணிலே தோன்றிய பௌத்தம் இன்றைக்கு இந்தியாவிலே வேரூன்றி இருப்பதை விட கீழே நாடுகளில் கூடுதலாக இருக்கிறது. ஆனால் திராவிட நாகரிகம் அப்படி இல்லை. திராவிட நாகரிகம் அன்றைக்கு இருந்த தொடர்பில் இன்றைக்கும் இருக்கிறது.
அந்த நாகரிகம் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வளர்ந்திருக்கிறதே தவிர ஒரு இடத்திலும் தேங்கவும் இல்லை, தேயவும் இல்லை. இவற்றையெல்லாம் கணக்கில் கொள்ள வேண்டும். நாம் இலக்கியங்களிலே படிக்கிறோம், யவனர்கள் என்று படிக்கிறோம். யார் அந்த யவனர்கள்? யவனராணி என்று ஒரு நாவலையே சாண்டில்யன் எழுதியிருக்கிறார். யவனம் என்பது வேறு ஒன்றும் அல்ல, அது கிரேக்கம்தான். அங்கே இருந்து வந்த தொடர்புகளைத்தான் யவனம் என்று சொல்கிறோம். அவர்கள்தான் யவனர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ரோமாபுரியிலிருந்து, கிரேக்கத்திலிருந்து, வெகு தொலைவிலிருந்து. நான் ஏன் ரோமாபுரியையும் கிரேக்கத்தையும் குறிப்பிடுகிறேன் என்றால், இங்கே இருந்து வெகு தொலைவில் இருக்கிற நாடுகளோடு தொடர்புகள் இருந்திருக்கின்றன. அந்த தொடர்புகள் கடல் வழியாக இருந்திருக்கின்றன. இவற்றையெல்லாம் நாம் பெறுவதற்கு இன்னொரு பெரிய சான்றாக அமைவது பயணிகளினுடைய குறிப்புகள். பல்வேறு பயணிகள் பல்வேறு காலகட்டங்களில் இந்தியாவிற்கு வந்திருக்கிறார்கள், Tamilnadu க்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் எழுதி வைத்திருக்கிற குறிப்புகள் இன்றைக்கு இருப்பதைப் போல திராவிடம் என்பது தமிழுக்கு ஏதோ எதிர் என்பது என்பது போன்ற ஒரு தோற்றம், ஒரு மாயை உருவாக்கப்படுகிறது. அப்படி இல்லை. பழைய பெயராக திராவிடம் இருந்தது. இன்றைக்கு அது ஒரு கருத்தியலாக வடிவம் பெற்றிருக்கிறது. திராவிடம் என்பது சமத்துவத்தினுடைய மறுபெயர்தான். சமத்துவ கோட்பாடு தான் திராவிடம் என்னும் கருத்தியலாக இன்றைக்கு விளங்குகிறது. அந்த திராவிடத்தினுடைய அடிப்படையில் வளர்ந்த நாகரிகம். இந்த கருத்தியல் என்பது பண்பாடு சார்ந்தது. ஆனால் நாம் பேசுவது திராவிட நாகரிகம் சார்ந்தது. அந்த நாகரிகத்தினுடைய உச்சமாக சங்ககாலமே வந்திருக்கிறது என்றால் அதற்கு எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த நாகரிகம் உருவாகி இருக்கக்கூடும் என்பதை நாம் கணக்கிட வேண்டும். ஒரு நாகரிகம் ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைவதற்கு முன்னால் பல ஆயிரம் ஆண்டுகள் வேர்விட்டு வளர்ந்து வந்திருந்தால்தான் அது வாய்ப்பு உண்டு என்பதை நாம் அறிவோம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய திராவிட நாகரிகத்தை உலக அளவிலே நாம் பெற்றிருக்கிறோம். வேளாண்மை என்பதையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். வெறும் கட்டிடங்கள் மட்டுமல்ல, இந்த நிலத்தை ஐந்தாக பிரித்து வைத்திருந்தவர்கள் தமிழர்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்பனவெல்லாம் வெறும் பிரிவுகளிலே. நாகரிகத்தின் அடிப்படை எந்த மண்ணில், எந்த ஊரில், எந்த நிலத்தில் நாம் வாழ்கிறோமோ அந்த நிலத்தில் உற்பத்தியாகின்றவைகளை பெற்று வாழ்தல். குறிஞ்சி என்று அதற்கு ஏன் பெயர்? ஏன் மலையும் மலை சார்ந்த இடத்தையும் குறிஞ்சி என்று சொல்லுகிறோம் என்றால், குறிஞ்சி என்பது ஒரு மரத்தின் பெயர், மலைகளிலே தோன்றி எழுகிற மரத்தின் பெயர். இன்றைக்கும் நாம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் குறிஞ்சி மலர் பூக்கும் என்று சொல்லுகிறோமே, அந்த குறிஞ்சி மலர் எங்கே இருந்து வருகிறது? குறிஞ்சி மரத்திலே இருந்து வருகிறது. அந்த குறிஞ்சி மரங்களை நிறைய உடையதாக அந்த குறிஞ்சி நிலம் இருந்திருக்கிறது. இது ஒரு பகுதி. மலையும் மலை சார்ந்த இடமும் என்றால் அப்படியே இறங்கி வருகிற போது வயலும் வயல் சார்ந்த இடமுமாக, அதை விட்டு விலகுகிற போது காடும் காடு சார்ந்த இடமுமாக, அந்த எல்லைக்கு நிலத்தின் எல்லைக்கு போகிற போது கடலும் கடல் சார்ந்த இடமுமாக, இப்படி நான்கு வகை நிலங்கள். இந்த நான்கு வகை நிலங்களில் முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் என்றும் சிலப்பதிகாரம் எடுத்துச் சொல்லுகிறது. எனவே அடிப்படையில் நிலங்கள் நான்கு வகைதான். கோடை காலங்களிலே குறிஞ்சியும் முல்லையும் வாடி போய் வதங்கி அது பாலையாக மாறும். பாலை என்பது நிரந்தரமான ஒரு நிலமில்லை. பாலையை தமிழர்கள் தங்களினுடைய வாழ்க்கை நிலத்தில் ஒன்றாக கொள்ளவில்லை. ஆனால் அது ஏற்படுகிறது, கோடையில் உருவாகிறது. குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல் என்பதுதான் நம்முடைய நிலப்பிரிவு. அந்த நிலத்தை பொறுத்து தான் வாழ்க்கை அமைகிறது என்பதெல்லாம் தமிழர் நாகரிகத்தினுடைய இயல்பு. நாம் பார்க்கிறோம். இந்த ஒவ்வொரு நிலத்துக்கும் முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்று தொல்காப்பியம் சொல்லுகிறது. அப்படியானால் என்ன முதற் பொருள் என்பது? அங்கே இருக்கிற நிலமும் பொழுதும். அந்த நிலம் எப்படி இருக்கிறது, எந்த பொழுதுக்கு உரியதாக இருக்கிறது? நிலம் என்பது நான் முதலில் குறிப்பிட்டது போல அது மலை சார்ந்ததாக இருக்கிறதா, கடல் சார்ந்ததாக இருக்கிறதா என்பதும், எந்த பொழுது அந்த நிலத்துக்கு ஏற்றது என்பதும் முதற் பொருள். அந்த நிலத்தில் என்னென்னவெல்லாம் இருக்கின்றன, என்னென்ன பறவைகள் இருக்கின்றன, என்னென்ன விதமான மரங்கள் செடிகள் இருக்கின்றன என்பதை சொல்லுவது கருப்பொருள். உரிப்பொருள் என்றால் அந்த நிலத்துக்கு உரிய வாழ்க்கை முறை, அதை ஒழுக்கம் என்று சொல்லுவார்கள், அது வாழ்க்கை முறை. குறிஞ்சி என்பது கணவனும் மனைவியும் கூடுவதற்கு ஏற்ற இடம். மருதம் என்பது அவர்களுக்குள்ளே ஊடல் வருவதற்கு உரிய இடம் என்று சொல்வதெல்லாம் குறிஞ்சியிலே இருக்கிறவர்கள் மட்டும்தான் கூடுவார்களா? மருத நிலத்திலே கூடலே இல்லையா? அல்லது குறிஞ்சியிலே ஊடலே வராதா என்று கேட்டால் இந்த திராவிட நாகரிகத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடம் எதற்கு முதன்மையானது என்பதுதான். மனித வாழ்வில், இல்லற வாழ்வில் இருவரும் மகிழ்ந்து இருப்பதற்கு மலை சார்ந்த இடம், குடுமையான இடம் ஏற்றதாக இருக்கிறது என்று கருதித்தான் இன்றைக்கும் திருமணம் ஆகிறவர்கள் தேன்நிலவிற்கு ஊட்டிக்கும் கொடைக்கானலுக்கும் தான் போகிறார்களே தவிர விருதுநகருக்கும் சிவகாசிக்கும் போவதில்லை. சிவகாசியிலே இருக்கிறவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இல்லை என்று அதற்கு பொருள் இல்லை. அந்த இடம் மலை சார்ந்த இடம் அதற்கு உரியதாக இருக்கிறது. சரி, போகட்டும். ஏன் வயல் சார்ந்த இடத்துல கணவனுக்கும் மனைவிக்கும் ஊடல் வருகிறது என்றால் அதற்கும் அந்த வாழ்க்கை முறை நாகரிகத்துக்கும் இடையில மிக நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. நீங்கள் எண்ணி பாருங்கள். இப்போதும் சங்கீத வித்வான்கள் நிறைய இருக்கிற இருந்த இடம் எது? தஞ்சை கும்பகோணம் பகுதி தான். என்ன காரணம்? ஏன் வந்தவாசி செய்யாறிலே இருக்கிற கலைஞர்கள் எண்ணிக்கை குறைவாகவும் தஞ்சை கும்பகோணத்திலே கூடுதலாகவும் எண்ணிக்கை இருக்கிறது என்றால் வேறு ஒரு காரணமும் இல்லை. தஞ்சையும் கும்பகோணமும், தஞ்சை வட்டம் என்பது நெற்பயிர் விளைகிற இடம். வயிறு உணவு, அவை வயிறு உணவால் நிரம்புகிற போது, முதல் தேவையான உணவு தேவை முடிகிற போது அடுத்தடுத்து மனித மனம் மற்றவைகளை தேடுகிறது, கலைகளை நாடுகிறது. கலைகளை நாடுகிற போது நாம் சிலப்பதிகாரத்திலேயே பார்க்கிறோம், அந்த மன்னனே நாட்டியத்தை முதலில் பார்க்கிறான், பிறகு நாட்டியமாடுகிற பெண்ணை பார்க்கிறான். எனவே கணவனுக்கும் மனைவிக்கும் அரசனுக்கும் அரசிக்கும் ஊடல் வருகிறது. அதுவும் இயல்புதான். எப்போது முதல் தேவை முடிந்து போகிறதோ அப்போது மனம் இரண்டாவது தேவையை நாடும். இரண்டாவது தேவையை நாடுகிற போது இன்னும் கொஞ்சம் இன்பத்தை கூடுதலாக தேடும். அதன் விளைவாக ஊடல் வரும். ஊடல் என்பது ஒரே அடியாக சண்டை போட்டு பிரிந்து போவதில்லை என்பதையும் நம்முடைய Tamil இலக்கியங்கள் காட்டுகின்றன. இவையெல்லாம் Tamil நாகரிகத்தின் தொடர்ச்சியாகி அந்த ஊடல் வருகிற போதும் எப்படி ஒருவரை ஒருவர் அரவணைத்து செல்லுகிறார்கள் என்பது பண்பாட்டின் தொடக்கமாக அமைகிறது. இப்படி திராவிட நாகரிகம் ஆழமானது, வேரூன்றியது, உலகம் முழுவதும் பரந்திருப்பது, இன்றைக்கும் நிலைத்திருப்பது, நாளைக்கும் தொடரக்கூடியது என்கிற சிந்தனையை உங்களோடு இந்த அரங்கில் பகிர்ந்து கொள்ள கிடைத்த வாய்ப்புக்கு மீண்டும் நன்றி சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.